வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது திருவிளையாடல் புராணத்தில் பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டம். இதில் தேவர் வந்து வியாழ குரு பகவான தேவேந்திரன் உதாசீனப்படுத்தினதால் அவனுக்கு இருந்த துன்பமும் சொக்கநாதர் வந்து அவனுக்கு அருள் புரிஞ்சதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பரஞ்சோதி முனிவரை பற்றி சில வரிகள் நம்ம பார்த்துடலாம். சோழ வளநாட்டில் ம திருமறைக்காடுன்ற திருத்தலத்தில் தான் மீனாட்சி சுந்தர தேசிகர் என்ன சைவ வேளாளரோட திருமகனாக பரஞ்சோதி முனிவர் பிறக்கிறாரு. இளம் பருவத்திலே தமிழ்லையும் வடமொழியிலும் தான் அவர்கள் சிறந்த நூலை அழகாக இயற்றுவார். அவரது பாடல்கள் அனைத்தும் சைவ திருமுறை, சைவ சித்தாந்தம், சங்க இலக்கியங்கள் போன்றவற்றில் சிறப்பான கருத்துக்களோட ரொம்ப அழகாக மிளிரும். ஒரு துறவியாக மாறி அவர் பல தலங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து இறுதியில் மதுரை மூதூரை அடைந்து சோமசுந்தர பெருமானையும் மீனாட்சியையும் வணங்கி வராரு, வழிபடலானார். ஒரு நாள் இரவு அவரது கனவுல அன்னை மீனாட்சி தோன்றினார். தோன்றி மதுரையம்பதியில இறைவன் புரிந்த திருவிளையாடல்களை பாடுமாறு பாடி அருளினார். அன்னையின் திருவானைப்படியே பரஞ்சோதி முனிவர் மதுரையில சொக்கநாதரை புகழ்ந்து அவரோட திருவிளையாடல்களை தொகுத்து பாடியறினார். சொக்கேசர் முன்பாக தான் பல புலவர்கள் அடங்கிய அவையில் தான் இந்த திருவிளையாடல் புராணம் வந்து அரங்கேற்றமானது. சொக்கநாத பெருமான் திருவருளால அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களும் நிகழ்ந்தவை மதுரை மூதூரில் தான் இந்த திருவிளையாடல், சொக்கநாதரோட திருவிளையாடல் நடைபெற்றது. அதில் தான் நம்ம பார்க்க போகிறோம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மதுரை மூதூருக்கு நிறைய புராணங்கள் இருக்குது, ஆனாலும் திருவிளையாடல் புராணம் மட்டுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதில் வந்து அறுபத்தி நான்கு படலங்கள் இருக்கிறது இந்த திருவிளையாடல் புராணத்தில். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம்னு நிறைய மூன்று காண்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வியாழகுரு பகவானை உதாசீனப்படுத்திய தேவேந்திரன். கிரேதா யுகத்தில் ஒரு நாள் தேவர் கோணாகிய இந்திரன் வந்து தேவலோகத்தில் நிழலில் உட்காந்துட்டு இருக்கான். உட்காந்துட்டு அவன் முன்பாக அழகான இந்திரலோக தெய்வ மங்கையர்கள் நடனம் ஆடுறாங்க. அதை பார்த்தே அவங்க மயங்கிட்டே இருக்கிறாரு தேவேந்திரன். அந்த டைம் பார்த்து நல்ல நாட்டியமும் இருக்குது, இசையும் இருக்குது, அதில் மயங்கி தேவேந்திரன் உட்காந்துருக்காரு. அப்போது தேவர்களோட குரு பகவான் வந்து குரு வந்து வியாழ பகவான் அவர் வந்து அவனை பார்க்கறதுக்காக அங்கே வராரு. ஆனால் இறைவனோட சொக்கநாத பெருமானுக்கு இணையான பெருமையை கொண்டிருந்தார் வியாழ குரு பகவான். தேவேந்திர தேவர் குலம் இந்திரலோகத்தில் வியாழ குரு பகவான். தேவேந்திரன் தேவ மங்கையர் மீது கொண்ட மயக்கம் காரணமாகவே நம்ம சிம்மாசனத்தை விட்டு எழுந்து வராமல் நம்ம வியாழ குரு பகவானை உதாசீனப்படுத்துகிறான்.
கோபம் கொண்ட தேவகுருவான வியாழ பகவான் ஒன்றுமே சொல்லாமல் அவ்விடத்துலேருந்து போயிடுறாரு. இதனால் என்ன ஆகுதுன்னா, அமராபதியான தலைவனிடமிருந்த ஐஸ்வர்யம், இந்திரனிடம் இருந்த ஐஸ்வர்யம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. அப்போதான் அவன் பார்க்குறான், அச்சோ நம்ம நம்ம குருதேவரை வந்து நம்ம வந்து அவமதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி வியாழ பகவானை நோக்கி போகிறாரு. எங்கே பார்த்தாலும் எல்லா லோகத்துக்கும் போகிறாரு. ஆனால் அவரால் வந்து வியாழ குரு பகவானை பார்க்க முடியல. அப்புறம் என்ன பண்ணுறாரு, பிரம்மதேவரை போய் பணிந்து வணங்குறாரு. கூறி ரொம்ப வருத்தப்படுறாரு. அது கேட்ட பிரம்மதேவர், தேவகுருவை தேவேந்திரனை அவமதிக்கிறதா பெரிய பாவம், அவனை விழுங்க வரும் காலம் நெருங்கி வர்றதை பார்த்தாரு. உடனே அவர் சொல்றாரு, தேவேந்திரா, வியாழ குரு பகவானை நீ அவமதித்தது பெரும் பாவம். அவரை நீ பார்க்குற வரைக்கும் துவஷ்டாவின் மகன் மூன்று தலை கொன்று இருக்கான். அவனுக்கு பிறப்பில் அசுரனாக இருந்தாலும் அறிவு ஒழுக்கம் இவற்றிலெல்லாம் அவன் வந்து சிறந்தவனான அந்த விஸ்வரூபனை வந்து உன் குருவா ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. பிரம்மதேவன் கூட்டில் வந்து சூழ்ச்சி இருக்குது. அதை ப கண்டுக்காத தெரியாத தேவேந்திரன் என்ன பண்ணான், அவன்கிட்ட போய் குருவா குருவாக ஏற்றுக்கிறான். தன்னிடம் வந்த இந்திரனை வந்து பிறப்பால் அசுரனாக இருந்தாலும் விஸ்வரூபன் மனத்தில் ரொம்ப வஞ்சகம், ரொம்ப கெட்ட தீய எண்ணங்கள்லாம் அவன்கிட்ட இருந்தது. ஒரு நாள் விஸ்வரூபனை தேவேந்திரன் வந்து ஒரு ஹோமம் ஒன்று யாகம் ஒன்று பண்ணித்தா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு தேவேந்திரனுக்கு விஸ்வரூபன் யாகம் தேவேந்திரனுக்காக பண்ணாலும் அவன் உள்ளொன்று வைத்து புறமுன்றா என்ன செய்யறான், நம்ம அசுரர் குலம்தான் வாழ உய்ய வேண்டும் அப்படின்னு, தேவர் குலம் வா வாழவே கூடாது அப்படின்னு மனசுல எண்ணிக்கிட்டே ஜபித்துக்கிட்டே அவன் வந்து அந்த யாகத்தை பண்றான். இதை தன் ஞான திருஷ்டியால இந்திரன் வந்து தேவேந்திரன் பார்த்துடுறான், உணர்ந்துடுறான். உணர்ந்துட்டு ரொம்ப கோபப்பட்டு தன்னோட வஜ்ராயுத்தால விஸ்வரூபனோட மூன்று தலையை மட்டும் வெட்டி வீழ்த்திட்டான். விஸ்வரூபன் வந்து அசுரனாக இருந்தாலும் பிரம்ம குலத்தை சேர்ந்தவன்றதால என்னாச்சு, பிரம்ம தோஷம் பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சு, இந்திரனை பற்றியது. இதனால் பெரிதும் இன்னலுக்கு ஆளாகிய இந்திரன் ரொம்ப கஷ்டப்படுறான். தேவேந்திரனை பற்றியும் பிரம்மஹத்தி தோஷத்தை தேவர்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து பகிர்ந்துக்கிறாங்க. மண், மரம், பெண்கள், நீர் ஆகிய நான்கிற்கும் பகிர்ந்து கொடுக்கவும் இதன் காரணமாக அவன் பிரம்ம ஹத்தி நீங்க பற்ற தேவேந்திரன் வந்து தான் பொலிவை மீண்டும் பெறறான். தேவேந்திரனால தன் புதல்வன் ச கொல்லப்பட்டதை அறிஞ்ச அவனோட அப்பா சும்மா இருப்பாரா? துவஷ்ட கடும் கோபத்துல பட்டு கோபம் வருது அவருக்கு.
ஒரு கொடிய யாகம், தேவேந்திரனை பழி வாங்கணுன்ட்டு அந்த துவஷ்டா என்ன பண்ணுறாரு, ஒரு கொடிய யாகம் பண்ணுறாரு. அந்த கொடிய யாகத்தில ஒரு கோர உருவத்தோட, ரொம்ப பயங்கரமான உருவத்தோட கொடியமாக வாளினை ஏந்தி கோபக்கனல் அக்னி கனல் பறக்க விருதுராட்சரன் என்பவன் திசைகள் யாவும் அதிரமாறு அப்படியே சிரிக்கிறான், சிரிச்சுக்கிட்டே தோன்றான். நாள்தோறும் பெருகி வளர்ந்தான் துவஷ்டா. ஒரு நாள் அவனை பார்த்து, நீ தேவேந்திரனை வந்து கொன்னுட்டு வா அப்படின்னு சொல்கிறான். துவஷ்டாரால் ஏற்பட்ட விருதுராஷ்டிரன் பெருங்கனலை போல கடும் சினம் கொண்டவனாக தேவர் தலைவனான இந்திரன் முன்னாடி வந்து நிற்கின்னு, உன் கூட நான் சண்டை போட வந்திருக்கேன் அப்படின்றான். தேவேந்திரன் தனது வாகனமான ஐராவதத்தில் ஏறி சண்டை போட புறப்பட்டான். ரெண்டு பேருக்கும் ஒரு ரொம்ப கடுமையாக போர் வருது. இந்திரன் தன் படையான வ வஜ்ராயத்தை ஏவுறாரு. இதனை கண் கண்ட கடும் கோபம் கொண்ட அசுரன் என்ன பண்ணுறான், தாங்கிட்ட அந்த இரும்பு உலக்கையால் இந்திரனோட தோலை வந்து இடிக்கிறான், தாக்குறான். அதனால் நினைவு தவறிய இந்திரன் கொஞ்ச நேரம் கழித்து மயக்கம் தெரிஞ்சு எழுகிறான். அசுரனோட என்னால் போரிடவே முடியாது, தேவேந்திர சத்தியலோகத்துக்கு சென்று நான்முகனை வணங்கி எனக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவனால் என்னை எதிர்க்க முடியல அப்படின்னு அந்த அங்கே நடந்த நிகழ்ச்சியை சொல்கிறாரு. இந்திரன் கோட்டை கேட்டப்ப பிரம்மதேவர் என்ன சொல்கிறாரு, வா நம்ம வைகுந்தத்துக்கு போய் நம்ம விஷ்ணு பகவானை பார்க்கலான்னு சொல்லி வைகுந்தத்தில் போய் மகாவிஷ்ணு பார்த்து பணிஞ்சு வணங்குறாங்க. எல்லாத்தையும் உணர்ந்த நம்ம விஷ்ணு என்ன சொல்கிறாரு, மகாவிஷ்ணு, உன்னோட படை வந்து வஜ்ராயுதம் வந்து ரொம்ப பழமையானதால் அதற்கு பகைவனின் உயிரை போக்கும் பலம் இல்லை, உனக்கு வந்து புதிய வஜ்ராயுதம் செய்யணும், அதை பெறுவதற்கு வழியை நான் உனக்கு கூறுறேன் கேட்டுக்கோன்றாரு. அமிர்தம் பெற வேண்டிய பாற்கடலை கடைஞ்ச போது என்ன ஆகுது, தேவர்களும் அசுரர்களும் ஆயுதம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை க அதனால் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அதை எல்லாத்தையுமே ஒன்றா எடுத்துகிட்டு போய் ததிதிசி என்ற மகரிஷியோட ஒப்படைச்சோம். அவர் என்ன பண்ணார், பல ஆண்டுகளாயும் யாரும் வந்து வாங்காததால் அந்த தாதிசி மகரிஷி என்ன பண்ணாரு, அவரை எல்லாத்தையுமே முழுங்கிடுறாரு. மகரிஷியால் விழுங்கப்பட்ட ஆயுதங்கள் எல்லாம் ஒன்றாம ஒன்றா கூடி அவரது முதுகு தண்டு போல பொருந்துச்சு. இப்போது உனக்கு வேண்டிய வஜ்ராயுதம் வந்து தாதிசி மகரிஷின் முதுகெலும்பே, எனவே நீ அவரிடம் போ, அவர்கிட்ட வந்து கருணை கடலான மகரிஷி உனக்கு வேண்டியதை செஞ்சு கொடுப்பாரு, தர்மவான் அப்படின்னு சொல்றாரு. புதிய வஜ்ராயுதத்தை பெறுவதற்கான வர மகாவிஷ்ணுவை நல்லா போற்றி வணங்கிட்டு பிரம்மதேவனை வணங்கிட்டு தேவேந்திரன் பின்தொடர தாதிசி மகரிஷியோட இடத்த போகிறான் இந்திரன். போய் மகரிஷியை பணிஞ்சு இந்திரன் வணங்கி நின்று மகரிஷியை ரொம்ப மகிழ்ஞ்சு சரி உங்களுக்கு வந்த விவரத்தை கேட்டு இவங்களும் சொல்கிறாங்க. அப்போ தவத்தில் சிறந்த முனிவரான பெருமானை கொடிய அசுரர்களை வதைத்து தேவர்களை பிழைத்திட நீங்கள் தான் அருள் செய்யணும், அந்த பொருள் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க முதுகெலும்ப. இவ்வாறு தேவேந்திரன் தம்மிடம் வேண்டிய அளவிலேயே அவன் வேண்டுதலை இன்னதென்று உணர்ந்த தாதிசு மகரிஷி, தேவர் இந்திரா, உங்களோட பெரும் துன்பம் நீக்க தான் என்னை கேட்குறீங்க. நான் நீங்கிட நான் என் உயிரை கூட கொடுப்பேன், என் உடம்பையும் கொடுப்பேன். நெஞ்சில் சற்றும் இரக்கமற்ற அரக்கர் குலம் அழிய வேண்டும். இதனால் அறமும் புகழும் ஒருங்கே பெற்றிட என்று உரைத்து உடனே சிவயோக சமாதியில் அமர்ந்துடுறாரு. இவ்வாறு சிவயோக சமாதியில் அமர்ந்து என்ன பண்றாரு ததிசி மகரிஷி ஒளி வடிவம் பெற்று புஷ்பக விமானத்துல ஏறி சிவலோகம் போயிடுறாரு. அந்த மகா முனிவரோட முதுகு தண்டை எடுத்துட்டு ஒரு புதியதோட வஜ்ராயத்தை செய்கிறான் தேவதட்சனாக விஸ்வகர்மா. தேவேந்திரனிடம் அளித்தான். ரொம்ப புதிய பலம் பெற்றதா தேவேந்திரன் உணர்ந்தான். நால்வகை சேனையோட விருதுராசுரனை எதிர்த்து போரிட தொடங்கினான் தேவேந்திரன். தேவர்களுக்கும் அசுரருக்கும் செம்மையா சண்டை வந்தது. பல அஸ்திரங்களை வேண்டியான். எல்லாத்துலேயும் வெற்றிக்கு உண்டாகும் என முடிவுக்கு வர இயலாதவர்கள் இரு தரப்பினும் ரெண்டு பேரும் ரொம்ப பயங்கரமாக போரிட்டு இருக்காங்க. கடைசியாக என்ன ஆகுது, இறுதியில் இந்திரன் தனது புதிய படையான ததிசி வஜ்ராயத்தை எடுத்து சுழற்றினான். இதனை கண்டனோ அரக்கன் பயந்து ஓடுறான், சமுத்திரத்துக்குள்ளே விழுந்து மறைஞ்சிடுறான். விருதுராசுரனை தொடர்ந்து இந்திரனும் அந்த கடலுக்குள்ளே மூழ்கி பல இடங்கள்ல அசுரனை தேடி அலையிறான். ஆனால் அவனோட அசுரன் மறைந்திருந்த இடத்தை கண்டறியாத முடிய போகவே ரொம்ப ட டயர்டாகி ரொம்ப சோர்ந்து போகிறான். இதனால் பிரம்மதேவர்கிட்ட போய் முறையிடுறான். அதற்கு பிரம்மதேவர், தேவேந்திரா, உன் எண்ணம் நிறைவேற வேண்டுமென்றால் அகத்திய முனிவரை போய் பணிந்து அவரிடம் கூறு, அவர் உனக்கு வந்து உதவுவாரு அப்படின்னு சொல்கிறான். பிரம்மதேவன் கூற்றுப்படியே இந்திரன் விரைந்து பொதிகை மலைக்கு சென்றடைகிறான். அங்கு இருந்த குருமுனியாம் அகத்திய பெருமானை பணிந்து நின்று தேவேந்திர அகத்திய முனிவனும் எல்லாம் சொல்கிறான். கடலுக்கு அடியில் முடிந்து அந்த விருதுராஷனை என்னால் கண்டுபிடிக்கவே முடியலன்னு. எல்லாத்தையுமே அறிஞ்ச அகத்திய பெருமான் கடல் நீரை எல்லாத்தையுமே கைகளால் ஏந்தி எல்லாத்தையும் குடிக்கிறான். அந்த கடல் நீர் முற்றிலும் வற்றியது. கடலுக்கு இருந்த பொருள்கள் எல்லாம் அப்படியே நல்லா தெரிய ஆரம்பிச்சுது. கடலுக்கு இருந்த மலையுச்சியின் மேலே விருதுராஷன் என்ன பண்ணிட்டு இருக்கான், தவம் செய்திருக்கிறத பார்க்குறான் தேவேந்திரன். புதிய வஜ்ராயுதத்தால் அவனுடைய தலையை அறுத்து தள்ளிட்டான். இதனால மீண்டும் என்ன ஆகுது, அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்துடுச்சு. இதை விருதுராஷனை கொன்றதால உண்டான இந்த தோஷம் தேவேந்திரனை படுத்தி வைத்த பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, ரொம்ப ப படுத்திச்சு. இதனால பயந்து போன தே இந்திரன் வந்து ஓடோடி வடகிழக்கில் இருந்த தாமரை குளத்துல வந்து முழுகிறான். தாமரை தண்டில் போய் ஒளிஞ்சுக்கிட்டான் இந்திரன்.
அமராவதி தலைவன் வந்து இந்திரன் இல்லாததால தேவலோகம் என்னாச்சு, இருண்டு களை இழந்து போயிடுச்சு, ஒளியும் அழகும் இழந்து இருந்தது. இந்நிலையில அஸ்வமேத யாகங்களை செய்த நகுஷன் என்பவன் இந்திர பதவியை பெற்றிருக்கான். அகம்பாவும் அலட்சியமும் ரொம்ப ஒரு அரசருக்குரிய எதுவுமே இல்லாம இருந்தான் நகுஷன். இந்திராணியையும் சப்த ரிஷிகளையும் அவமதிச்சு சாபம் பெறான். சாபம் பெற்று பாம்பா மாறி பூலோகத்துல விழுந்துடுறான். இந்திரலோகத்துக்கு தலைவன் கிடையாது. இந்திரன் வந்து தாமரை தண்டில் போய் ஒளிஞ்சுக்கிறாரு. எல்லாருமே என்ன பண்றாங்க, அவங்க குரு யாரு, வியாழ குரு பகவான். குருவான வியாழ பகவானிடம் சென்று முறையிட்டனர். வேழ பகவான் வடகிழக்குல தாமரை தடாகத்துக்கு சென்று போறாரு. போய் தாமரை தண்டில் இருக்க இந்திரனை வெளியில வருமாறு கூறினாரு. வெளியே வந்த இந்திரன், குருவே, எனக்கு வந்து என்னை வாட்டும் இந்த பிரம்மஹத்தி தோஷத்துலேருந்து எனக்கு வந்து வழி என்ன, நான் என்ன பண்ணணும், தாங்கள் தயவு செய்து கூறுங்கன்னு கேட்குறாரு. தேவகுரு அவனை பார்த்து, தேவேந்திரா, உன்னை பிடித்து வாட்டும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்க தக்க இடம் வந்து பூலோகத்துல தான் இருக்கு. நீ அங்கு வேட்டையாடுதலை காரணமாக கொண்டும் இத்தோஷத்தை போக்கிக் கொள்ளும் பொருட்டு செல்வாய், நீ அங்கே போ பூலோகத்துக்குன்றாரு. தேவகுருவின் கூற்றுப்படியே தன்னோட வெண் புரவி மீது ஏறி தேவகுருவும் தேவர்களும் விடை கொடுக்க பூலோகம் சென்றான் இந்திரன். சிவபெருமானின் இருப்பிடமான திருக்கைலை அடைந்து வழிபட்டு பின் தென் திசையை நோக்கி போறான். போகும்போது கங்கை உட்பட பல புண்ணிய நதிகள்ல திருக்கேதாரம், காசி, காஞ்சி போன்ற பற்பல புண்ணிய தலங்களை சிவபெருமானை வழிபட்டான். இவ்வாறு செய்தும் பிரம்மஹத்தி தோஷம் வந்து இந்திரனை விட்டு போவே இல்லை. அவனோட பொலிவு நாளுக்கு நாள் அழகான அவனோட உருவம் நலிந்து கொண்டே வந்தது. இறுதியில கடம்பவன எல்லைக்கு போறான். அவனை பிடித்து வச்சிருந்த பிரம்மஹத்தி தோஷம் கடம்ப எல்லைக்கு போகும்போது நீங்கியது. பெரும் பாவத்தை நீக்கியவன் போன்று மிக மகிழ்ந்த இந்திரன் தன் மகிழ்வையும் நன்றியும் தன் குரு பகவானுக்கு சொல்றார், தன் குருவான வியாழ பகவானுக்கு தெரிவிக்கிறாரு. அப்போது தேவகுரு இந்திரனிடம், தேவேந்திரா, இந்த இடத்தில் புண்ணிய தீர்த்தம் உலகிலேயே சிறந்த புண்ணிய தலம் உள்ளன. நாம தான் அவற்றை கண்டுகொள்ளணும். நீ உடனே சென்று அவை பற்றி அறிந்து திரும்பிடு திரும்பிடு அப்படின்னு ஆணையிடுறாரு. தேவகுருவின் ஆணைப்படி கடம்பவனத்துக்குள்ள இந்திரன் போறான். கடம்பவனத்துல ஒரே நல்ல தெய்வீக மனம் கமழும். குயில்கள் எல்லாம் என்ன கூக்குன்னு கத்துற குயிலெல்லாம் ஓம் ஓம் என்று கூவிட்டனா. கிளிகள் என்ன பண்ணிச்சான், நம சிவாயா நம சிவாயா என்று ஐந்தேழு மந்திரத்தை இடைவிடாம ஓதின. இதனால என்னாச்சு, பேரோகை அடைந்த சந்தோஷம் அடைந்த இந்திரன் மனதுல ரொம்ப அமைதி. அது சமயம் அங்க வந்திருந்த கடம்ப வனத்துக்கு தேவர்களும் வந்திருந்தாங்க. அவர்கள் ஒரு பகுதி இந்திரனிடம் வந்து, தேவேந்திரா, காண கிடைக்காத காட்சியெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். தெய்வத்தன்மை பொருந்தி இவ்வனத்தில் புனிதமும் புண்ணிய தீர்த்தமும் ஒன்று உள்ளது. அதன் கரையில் கடம்ப மரத்தில் ஒப்பற்ற சிவலிங்கம் ஒன்று உள்ளது. அவ்வடிவு சுயம்புருவாக முளைத்தேர்ந்திருப்பதோடு ஒளிமயமாகவே திகழ்கின்றது அப்படின்னு குறைத்தன. அது கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான் இந்திரன். ரொம்ப பக்தி பரவசம் அடைஞ்சிட்டான். தன் சிரத்தின் மேல தலைகளை தூக்கி கைகளை தூக்கி ஐம்புலன்கள் அடங்கியவாறு தன் தோஷம் விலகிட காரணமாக இருந்த சிவனை பார்க்கணும் அப்படின்னு விரைந்து போறான். மூல காரணமாகி தானே முளைத்திருக்கும் சிவலிங்க உருவனையா கண்ணால பாடி ஆடி பாடி வழிபடுறான். அவன் கண்ணில் வந்து ஆனந்த கண்ணீர். இறைவனை துதித்து பலவாறு வணங்கினான். சோமசுந்தர பெருமானை வழிபட வேண்டி தன்னோட வந்த தேவர்கள் தேவ புஷ்பங்களை கொண்டு வருமாறு பணித்தான். தேவதட்சதான விஸ்வகர்மம் அணைத்து விமானம் ஒன்று அமைச்சிரு அப்படின்றான். தாமரை குளத்துலேருந்து மலர்கள்லாம் பறிக்க போகிறான் தேவேந்திரன். ஆனால் அவனுக்கு வந்து நல்ல வாசமிக நறுமணமிக்க மலர்களை எதுவுமே அவனுக்கு கிடைக்கல. ரொம்ப மன சோர்வுற்றான். அவனோட நம்ம சொக்கநாதர் சும்மா விடுவாரா? அவனது எண்ணம் பூர்த்தியாகுமாறு அருள் செய்திட்டான். நொடி பொழுதுல தாமரை தடாகத்துல பொற்றாமரை மலர்கள் பூத்து குலுங்கின. இதனை கண்டதும் இறைவன் பரமேஸ்வரனின் கருணை எண்ணி சொக்கநாதனின் கருணை எண்ணி பாடி துதித்தான், போற்றினான், ஆனந்த கூத்தாடினான். அத்தீர்த்தம் தான் இப்ப வந்து பொற்றாமரை குளம் என பெயரிட்டான். அப்பொற்றாமை குளத்தில் குளித்து முடித்த இந்திரன் இறைவனுக்கு பொற்றாமரை மலர்களை பறித்து வந்து சிவனுக்கு சந்நிதியா போறான். அப்போது விண்ணிலிருந்து ஒரே ஒளி வடிவம் வருது. மாணிக்க விமானம் ஒன்று வருது. அதுல எட்டு யானை, முப்பத்தி ரெண்டு சிங்கம், அறுபத்தி நான்கு சிவகணங்கள் ஆகியவற்றை தாங்குமாறு தேவதச்சன் விஸ்வகர்மால அது படைக்கப்பட்டிருக்கு. அந்த விமானத்தை சாத்திய பிறகு இந்திரன் சோமசுந்தரருக்கு மீண்டும் பொற்றாமரை குளத்துல நீராடி முடித்த இந்திரன் மறுபடியும் வெந்நீரோட நனைஞ்சிட்டு உத்ராட்ச மாலை தணிஞ்சுக்கிட்டு சிவகாம ஆஹ் விதிப்படி பெரும் பூஜை செஞ்சான். பக்தி பரவசம் பெருக தேவர்கள் தலைவன் இருவனை நோக்கி போற்றி துதித்து பலமுறை பலவாறாக வணங்கினான். தேவேந்திரன் பூஜையை மெச்சி மகிழ்ந்த சொக்கர் அவனுக்கு அருள் புரிய திருவுளம் கண்டு வெளியே காட்சி கொடுக்கிறார். தேவேந்திரா, உனக்கு என்ன வேணும் கேளுன்னு. எல்லாத்தையும் மறந்து கைகூப்பிய ஐயனே, எங்களுக்கு தேவீரை போற்றி பூஜை செய்திடும் பாக்கியத்தை காட்டிலும் வேறு பாக்கி எந்நேரமும் சிவபூஜை செய்து கொண்டிருக்கும் தங்களின் பக்தனாகவே நான் இருக்கிறேன் அப்படின்னு கேட்குறான். இந்திரன் வேண்டுதலை கேட்ட சோமசுந்தர பெருமானும் அவர் மீது கருணை கொண்டு, இந்திரா, ஒவ்வொரு சித்திரா பௌர்ணமி அன்னைக்கும் வந்து நீ சிவபூஜை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. வருடம் முழுக்க செய்யணும் சிவபூஜையின் பலனை ஒரு நாள் செய்யற அந்த சித்ரா பௌர்ணமி பூஜையில நீ பெற்றிடுவாய் அப்படின்னு சொல்லி அருள் செய்கிறார்.
இதோட நம்ம வந்து அந்த மதுரை காண்டம் முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.